வணக்கம் மகளே. ரேஷன் அட்டையை பயன்படுத்தி ரேஷன் கடையில் மலிவான விலையில் பொருட்களை வாங்கும் மக்களுக்கு சற்று முன்பு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செய்தி உங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அரிசியை பொறுத்தவரை கடந்த சில மாதங்களாகவே விலை அதிகரித்து காணப்படுகிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் GST வரம்பில் கொண்டு வரப்பட்டிருக்கும் நிலையில் அரிசி விலை கிலோவுக்கு 5 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் வரை விலை அதிரடியாக உயர்ந்தது. சென்னையில் 25 கிலோ அரிசி மூட்டையின் விலை 100 ரூபாய்க்கும் அதிகரித்தது. இந்த நிலையில்தான் குட் நியூஸ் ஒன்று வெளியாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து அரிசியின் விலை உயர்ந்து வந்த நிலையில் இப்போது விலை குறைந்து வருகிறதாம். அரிசி போன்ற பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை விதித்திருந்த நிலையில் ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களிலிருந்து நெல் வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது கோடை விளைச்சலும் சந்தைக்கு வர தொடங்கிவிட்டதால் அரிசியின் விலையில் மாற்றம் தென்பட்டு வருகிறதாம். விலையும் குறைய தொடங்கியுள்ளதாம். ஆனால் கடந்த 6 மாதங்களை எடுத்துக்கொண்டால் எவ்வளவுதான் அரிசி விலை உயர்ந்தாலும் தமிழக ரேஷன் கடைகளில் அரிசி தட்டுப்பாடு எதுவுமே வராது என்றும், வழக்கம் போல ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு அரிசி விநியோகம் வழங்கப்படும் என்றும், போதிய அளவில் அரிசி இருப்பு உள்ளதாகவும் அமைச்சரான பெரிய கண்ணப்பன் உறுதி தந்தவாறே இருந்தார். அதற்கு ஏற்றார்வாறு தற்போது வரை ரேஷனில் அரிசிக்கு தட்டுப்பாடு இல்லாமல் சீராகவே வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் அரிசி விலை குறைந்துள்ளதால் ரேஷனிலும் இனி எந்த தட்டுப்பாடு வர வாய்ப்பே இல்லை என்று நம்பப்படுகிறது. அந்த வகையில்தான் ரேஷன் அரிசிதாரர்களுக்கு தற்போது நிம்மதியும் ஏற்பட்டுள்ளது.